பிதாவாகிய தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய உங்கள் யாவருக்கும் தேவனுடைய திரியேக தேவனுடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலே பக்க வழியாய் நுழைந்திருக்கின்ற ஒரு வார்த்தையை நினைத்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். யூதா நிருபத்திலே நான்காவது வசனம் பக்க வழி என்று ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பக்க வழியை நாம் வேதாகமத்திலே தேடி கண்டுபிடிக்கும் பொழுது ஒவ்வொரு காலகட்டங்களிலே இந்த பக்க வழியை குறித்து ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் விளங்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகம புத்தகத்திலே பார்க்கும் பொழுது இந்த பக்க வழி என்பது ஒரு குணாதிசயம். சூழ்நிலைகள் நம்மை தாக்கும் பொழுது அந்த சூழ்நிலைகளிலே நாம் எவ்வாறு நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய செய்கைகளையும் மாற்றிக்கொள்கிறோம் என்பதாக அந்த பக்க வழி வெளிப்படுத்துகிறது. ஆங்கிலத்திலே unawares என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய வார்த்தையினுடைய விளக்கங்களை பார்க்கும் பொழுது இது கிரியைகளை குறித்து, மனிதனுடைய செய்கைகள், கிரியைகள், அவனுடைய சரீரத்தினுடைய இயங்குதல்களை வந்து வெளிப்படுத்துகிறது. அப்போ அவனுடைய கிரியைகள் எவ்வாறு வெளிப்படுகிறது, அதை வைத்து நாம் அவனுடைய எண்ணங்களையும் அவனுடைய வார்த்தைகளையும் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஸோ அவன் எதனால் இந்த கிரியைகளை செய்கிறான்? இது மிக ஒரு முக்கியமான ஒரு குறிப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த பக்க வழியாய் நுழைகிறது என்பது, அதாவது நேர் வழி இல்லாமல் இதுதான் வாசல், இதுதான் வழி, இப்படித்தான் ஒரு வீட்டிற்குள் பிரவேசிக்க வேண்டும், ஒரு ஆலயத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும், அல்லது எந்த ஒரு செயல்பாடுகள் இருந்தாலும், அல்லது எந்த ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சாதனை, நாம் அநேக காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், அல்லது ஏதாவது ஒரு காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிறோம். அதற்கு நேர் வழி என்று ஒன்று உண்டு. அதாவது இப்படி நெறிமுறைகள் இருக்கிறது. அப்படி இல்லை, அந்த நெறிமுறைகளே இல்லை என்றாலும் ஒரு அன்பு நிமித்தம் செயல்பாடுகள் இருக்கிறது. அப்படி இல்லை, அன்பு இல்லை, அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு நமக்கு ஒரு தேவை நிமித்தம் இப்போ இந்த தேவை சந்திக்கப்பட வேண்டும், இவ்வாறு தான் நாம் செயல்பட வேண்டும், இதுதான் நல்ல வழி, இது ஒரு சிறந்த வழி, ஒரு பெஸ்ட் அப்ரோச்.
ஸோ இப்படி அப்போ சில விஞ்ஞானிகள் எல்லாம் எடுத்தா அவங்க வந்து ஒரு புதுவிதமான ஒரு மெத்தட்ஸ் கண்டுபிடிக்கிறாங்கன்னு வைங்க. அப்போ அது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு டீச்சராக இருக்கோம், அப்படி டாக்டராக இருக்கோம். அதில் நான் படித்து விட்டு இந்தந்த நெறிமுறைகளில் செய்வது என்பது ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்கிறது, அது ஒரு நியாயமானதாகவும் இருக்கிறது. ஆனால் அதிலேயே பெஸ்ட்டாக செய்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க வந்து கை தேர்ந்த டாக்டர்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த டாக்டர் வந்து அவருடைய படிப்பில் அவருக்கேற்ற தொழிலில் இவ்வளோ தர்மத்தோட இவர் செய்கிறார், இவர் நியாயமாக செய்கிறார், அவ்வளோதான் அப்படி சொல்லுவோம். ஆனால் இந்த டாக்டர் என்ன சூழ்நிலை இருந்தாலும் அவர் பெஸ்ட்டுப்பா, அவர் வந்து அவர் ஒரு புது அப்ரோச்சில் கூட எப்படியாவது அந்த காரியத்தை வாய்க்க செய்வார் பாருங்க. அப்போது ஒரு பெஸ்ட் அப்ரோச்சு, அப்படி ஒரு நியாயமான அப்ரோச்சு, அப்படி இல்லை இந்த மாதிரியெல்லாம் ஒரு சிஸ்டம் இருக்கிறது. ஆனால் இவைகள் எல்லாம் இல்லாமல் வேறு ஒரு வழியில் வருவது என்பது தேவனுடைய குணாதிசயத்திற்கு விரோதமாக வேதம் சொல்கிறது. நாம் எப்படியாவது ஒரு காரியத்தை சாதிப்போம் என்பது அல்ல, அது நல்விதங்களிலேயே நம்மளுடைய கிரேடை மாற்றிக் கொள்கிறது வேறு. ஆனால் இந்த பக்க வழியாய் நுழைகிறது என்பது ஏதோ வந்து போகிறது அப்படி ஆத்தென்டிகேட்டடா அத்தாரிட்டியா வர்றது இல்லை. நுழைகிறது என்பது ஒரு அத்தாரிட்டி, அதிகாரத்துக்கு விரோதமான செயலாக காணப்படுகிறது. ஆகையினால இந்த பக்க வழி என்பது வேதாகமத்துல இது அக்செப்ட் பண்ற மாதிரியும் இருக்கும், அக்செப்ட் பண்ணாத மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ராசஸாக சொல்லப்படுகிறது. ஆனால் தேவன் அதற்கு என்று ஒரு தீர்ப்பை வைக்கிறார். இதை நாம் நிதானித்து பார்த்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் இது மிகவும் முக்கியமாக இந்த கடைசி நாட்களிலே நம்மை நிதானித்து பரலோக ராஜ்யத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு, பரலோக ராஜ்யத்தின் ஸ்தாபித்தலுக்கு, அவருடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்த பூமியில அல்லது அண்ட சராசரங்களில் அவருடைய சிருஷ்டிப்பு வந்து the the widest possible way, நம்மால் அந்த எக்ஸ்டென்ஷனை இமேஜின் கூட பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தேவன் தன்னுடைய ராஜ்யத்தினுடைய அமைப்பை விஸ்தீரணமாக வைத்திருக்கிறபடினால அவைகள் எல்லா சிருஷ்டிப்புகளையும் தேவன் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கார். அப்ப அவரோட கண்ட்ரோல்ல எல்லாம் இருக்கும் பொழுது அந்த கண்ட்ரோலுக்கு வேர்தியாக, தகுதியாக அதை சாதிக்கக்கூடியவர்களாக, அதை பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக அதை அனுபவிப்பது மாத்திரம் அல்ல, தேவனோடு கூட ஆளுகை செய்கிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டியது தேவனுடைய அழைப்பாயிருக்கிறது. அங்கதான் நம்ம நிற்கிறோம். நாம எங்க நிற்கிறோம்? தேவனுடைய அழைப்புல நிற்கிறோம். அழைக்கப்பட்டவர்களும் காக்கப்பட்டவர்களும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் என்ற அந்தஸ்துல நாம நிற்கிறோம். ஆகையினால தான் நாம இந்த வழியை குறித்து அதிகமாக நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகையினாலதான் யூதா இதை மிகவும் பொறுப்பெடுத்து இந்த வார்த்தைகளை எழுதி உணர்த்துவது அவசியமாயிருக்கிறது என்கிறார். அந்த அவசியத்து நிமித்தம் தான் நாம் இந்த வார்த்தைகள் வார்த்தையாக இதை ஆராய்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இதிலே என்ன ஒரு ரகசியம் இருக்கிறது என்பதை தான் நாம் நிதானித்துக் கொண்டிருக்கிறோம். கலாத்திய சபைக்கு பவுல் எழுதுகிறார். இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல அவர் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்ம நியாயப்பிரமாணத்துக்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் அப்படி ஆயிற்று. இந்த இடத்துல உளவு பார்க்கறது யாருன்னா யூதர்கள். யூதர்கள் யாரை உளவு பார்க்கிறார்கள் என்றால் புதிதாக எழும்பிக் கொண்டிருக்கின்றதான சபைகளை உளவு பார்க்கிறார்கள். இந்த யூதர்கள் பரம்பரை பரம்பரையாக அவர்கள் தேவனால் நடத்தப்பட்டு நியாயப்பிரமாணத்தின்படி அவர்கள் ஒரு விசேஷித்த அழைப்பினாலே அவர்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நன்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் மிகவும் ஆகமங்களிலே உபதேசங்களிலே சிறந்தவர்களாக தங்களை இரவும் பகலும் அந்த வேத வாக்கியங்களின்படி நடப்பதற்கு தங்களை அதிகமாக அர்ப்பணித்த யூதர்கள், வைராக்கியமான யூதர்கள், தேவனுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள். தேவனும் அவர்களை தன்னுடைய ஜனம் என்று சொல்லி அவரும் வைராக்கியம் பாராட்டுகிறவராயிருக்கிறார். ஆகையினால அவர்கள் ஒரு சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் யாரை உளவு பார்க்கிறார்கள் என்றால், பவுல் புதிதாக இப்பொழுது யூத மார்க்கத்திலிருந்து கிறிஸ்தவனாக இயேசு கிறிஸ்துவால் சந்திக்கப்பட்டு கிறிஸ்துவுக்காக அவர் ஊழியத்தை செய்யும் பொழுது இந்த தேவன் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக ஆபிரகாமுக்கு உள்ளாக ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக புறஜாதிகளை கொண்டு வருகிறார் என்ற ஒரு பெரிய ஒரு தெய்வ ரகசியத்தை அந்த காலம் நிறைவேறும் பொழுது பவுல் இப்பொழுது கலாத்திய சபைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதான் மூன்றாவது அதிகாரத்துல பார்க்கிறோம். சோ ஆபிரகாமுக்குள் புறஜாதியார்கள் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக ஆபிரகாமுக்குள் வந்து இந்த தேவ ஜனம் என்று அழைக்கப்படக்கூடிய பெரும் ஸ்லாக்கியம் புறஜாதிகளுக்கு உண்டு என்ற ஒரு உபதேசத்தை பவுல் இப்பொழுது கலாத்திய சபைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் அதை புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இது இயேசு கிறிஸ்து மூலமாய் நடக்கிறது. நீங்கள் யூதர்களாக, இஸ் ஆவிக்குரிய யூதர்களாக நீங்கள் நிர்ணயிக்கப்படுகிறீர்கள். ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக நீங்கள் மாறுகிறீர்கள். ஏனால் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். இது ஆபிரகாமுக்குள் விருத்த சேதனம் உண்டாகுகிறது உங்களுக்கு. இது இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வழி, சத்தியம், ஜீவனுமாயிருக்கிறார். அவர் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலினாலே சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்த அநேக எல்லா காரியங்களும் புறஜாதிகளுக்கு உண்டு. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. இவ்வாறாக இவர் வந்து கிறிஸ்து இயேசுவின் மூலமாக வந்ததான சுவிசேஷத்தை பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு, ஒத்தாசையோடு, ஆவியானவருடைய வல்லமையான வழி நடத்துதலோடு இவர் சுவிசேஷமாக அறிவித்து சபைகளை நிறுவி கொண்டு வருகிற நாட்களிலே யூதர்கள் இந்த சுயாதீனத்தை உளவு பார்க்கிறார்கள். இப்பொழுது பவுல் என்ன சொல்கிறார்? நீங்கள் சட்டத்திட்டத்தின்படி அல்லது நியாயப்பிரமாண சட்டத்தின்படி நீங்கள் நடக்க வேண்டிய கிரியைகளினாலே உங்களுடைய பரிசுத்தமாக்க முடியாது. நீங்கள் இந்த விசுவாசத்தினாலே பரிசுத்தமாக வேண்டும். இந்த விசுவாசம் அன்பினாலே கிரியை செய்ய வேண்டும். சோ விசுவாசமும் அன்பும் பெரியது. இவ்வாறு இவர் கொண்டு வரும் பொழுது யூதர்கள் என்ன செய்கிறார்கள்? இப்படி நியாயப்பிரமாண சட்டத்திட்டத்தின்படி நாங்கள் எல்லாம் எவ்வளவு பிரயாசங்கள் எடுத்து சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் எங்களை உட்படுத்த வேண்டும், அதிகாலையில் எழும்ப வேண்டும், இப்படி வேதத்தை படிக்க வேண்டும், இப்படி வேதத்தை எழுத வேண்டும், இப்படி பல கட்டளைகளுக்கு இவர்கள் அடிபணிய வேண்டும். ஸோ இவர்களுக்கெல்லாம் எளிதான ஒரு மன்னிப்பு என்ற தன்மை கிடையாது. ஆனால் இவர் என்ன சொல்கிறார்? மன்னிப்பு என்று சொல்கிறார். அப்பொழுது என்ன ஆகிறது? இந்த யூதர்களுக்கு இந்த கிறிஸ்தவர்கள் மேலே, பவுல் ஸ்தாபித்ததான சபைகளின் மேலே பொறாமை வருகிறது. அப்பொழுது இவர்கள் சுயாதீனத்தை உளவு பார்த்து அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த நியாய பிரமாணத்துக்கு இவங்களை அடிமைகளாக மாற்றுவதற்கு, இல்லை நீங்க என்னதான் செய்தாலும் நீங்க விருத்த சேதனம் செய்தாதான் சரீர பிரகாரமாக சடங்கை நீங்கள் செய்தே ஆக வேண்டும், அப்படி செய்யும் பொழுதுதான் நீங்கள் யூதனாக மாற முடியும், இஸ்ரவேலனாக மாற முடியும், வெறும் விசுவாசத்தினாலோ வெறும் அன்பினாலோ நடக்காது என்று கிரியைகளை குறித்து யூதர்கள் மிகவும் கண்டிப்பாய் போதித்தார்கள். அப்போ இவர் பவுல் செய்த ஊழியத்தினுடைய அவ்வளவு புரிந்து கொள்ளுதலும் இவர்கள் மிக எளிதாக ஒரே சென்டென்ஸ்ல அதை கெடுக்கிறார்கள் என்பதை குறித்து பவுல் அதிகமாக பாதிக்கப்படுகிறார். அப்போ இந்த சபைகளுக்குள்ளே ஒரு வித்தியாசங்கள் உண்டாகுகிறது. இதுதான் சரி என்கிறார்கள், இது இதுதான் வழி என்கிறார். இப்போ இப்படி இந்த பிரச்சனைகள் வரும் பொழுது பவுல் சொல்லுகிறார், புத்தி இல்லாத கலாத்தியர்களே, நீங்க உங்களுக்கு புத்தி வேணும். யார் யார் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவர்கள், யார் யாருக்கு என்னென்ன அழைப்பு இருக்கிறது, இவைகளை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சபைகளுக்குள்ளே ஒரு மனத்தாங்கல்கள் வந்து பிரிவினைகள் வருகிறது. அப்போ இவர்களுடைய புரிந்து கொள்ளுதல், இவர்கள் எதற்காக நியமிக்கப்படுகிறார்கள், எதற்காக அழைக்கப்படுகிறார்கள்? இயேசு கிறிஸ்துவின் காலத்துக்கு பின்பதாக பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலுக்குள்ளே வந்து அதரிசனமான சபையாக இப்பொழுது இந்த தேவ சபை உருவாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரவேலர்களும் யூதர்களும் ஆதியிலே தேவனுடைய ஜனமாக, பூர்வத்திலே தேவனுடைய ஜனமாக நியமிக்கப்பட்டு அவர்கள் இன்றைக்கும் என்றைக்கும் நித்திய ஆசாரித்துவத்தை பெற்றிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் ஒன்றாக இணையும் பொழுது பலதரப்பட்ட உணர்வுகளினாலே புரிந்து கொள்ளுதலினாலே பாதிக்கப்படும் பொழுது யார் யாரை பக்க வழி என்று சொல்லுகிறார்கள்? இப்படி ஒரு வழிகளை குறித்து ஒரு கேள்விக்குறி நமக்கு உண்டாகுகிறது. ரெண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் முதல் வசனத்திலே பார்க்கிறோம், கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள் அநேகம் பேர் காணப்பட்டார்கள். ஏன்னா தீர்க்கதரிசிகள் அநேக அநேக தீர்க்கதரிசிகளை தேவன் எழுப்பினார். நாம் நல்ல தீர்க்கதரிசிகள், தேவனால் எழுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகள் நாம் வேதத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம், படித்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால நாம் படிப்பது வேறு, அந்தந்த காலகட்டத்திலே மக்கள் யாரை நம்புவோம் என்று தவித்தது வேறு. ஒரு உதாரணத்துக்கு ஏசாயா காலத்துல ஏசாயா போலவே வேறு வேறு தீர்க்கதரிசிகள் கூட அங்கு சமுதாயத்துல இருந்திருக்கலாம். அவைகளெல்லாம் எழுதப்படவில்லை. அப்ப மக்கள் ஏசாயா சொல்லுகிறதையும் கேட்கிறார்கள், அப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகள் சொல்லுகிறதையும் கேட்கிறார்கள். யார் பக்கம் நாம் செவியை சாய்ப்போம்? இந்த பிரச்சனை பூர்வ நாட்களில் இருந்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். நாம் அந்த ஆளுகைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாம் என்ன சொல்லுகிறோம்? நான் இந்த பூமியை ஆளுகிற சத்ருவுக்கு நான் பங்காளி அல்ல, அவன் என்னை ஆண்டு கொள்ள முடியாது, அவன் என்னுடைய ஆண்டவன் அல்ல, என் இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்று சொல்லுகிறோம். அவர் ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை நோக்கி நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். அவரோடு பேசி கொண்டிருக்கிறோம், உறவாடி கொண்டிருக்கிறோம், அவரால் வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆவியானவர் நமக்கு உள்ளாக வாசம் பண்ணி நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஸோ இப்படி நித்தியமான வாழ்க்கைக்கு நாம் ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது பல்வேறு தரப்பட்ட தீர்க்கதரிசிகள் மாத்திரமல்ல, இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்களும் இருக்கிறார்கள்.
அப்படி என்றால் இந்த இடத்திலே நாம் குறை சொல்லுவதற்கு நாம் நம்முடைய நேரங்களையோ காலங்களையோ வீணடிக்காமல், நம்முடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாம, நாம் நம்மை தேவனுடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாய் அனுதினமும் நம்மை வைத்து கொண்டிருப்பது தான் ஞானம். பாருங்க, இந்த இடத்துல நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகள். இப்ப நமக்கு எந்த வேத புரட்டு கேட்டுக்கேதுவானது நமக்கு தெரியாது. ஏனென்றால் எல்லாம் சொல்லிட்டு வர மாட்டாங்க. நான் வந்து கேட்டுக்கேதுவான வேத புரட்டை கொண்டு வரேன்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்கவங்க சொல்றது கரெக்டுன்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும். சரிங்களா? அப்ப எல்லாரும் நான் நான் இப்ப நான் சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா நாம் எவ்வாறு இதை நிதானிக்கிறோம்? எது வழி, எது பக்க வழி, எது வாசல் வழியாய் பிரவேசிக்கிறார்கள், எது நுழைகிறார்கள் என்பதை குறித்து நாம் நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பாருங்க, இந்த இடத்துல சொல்றார், தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலிக்கிற தன்மை. ஆனா இன்றைக்கு நாம பார்க்கிறோம், யாரும் இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து கள்ள போதகர்களா வரமாட்டாங்க. ஏன்னா போதகர்கள் என்றாலே எல்லாருமே யார் தான்? இயேசு கிறிஸ்துவை குறித்து உபதேசிக்கிறவர்கள் தான் போதகர்கள், மேய்ப்பர்கள், சபைகளை நடத்துகிறவர்கள். இல்லை என்றால் வெறும் டீச்சர் வேலையே செய்கிற அநேகர் உண்டு. நாங்கள் சபையை நடத்தலை, நாங்கள் வெறும் டீச்சிங் மினிஸ்ட்ரி மாத்திரம் பண்றோம், போதிக்கிற வேலையை மாத்திரம் செய்கிறோம் என்று சொல்லுகிற அநேக போதகர்கள் உண்டு. இவர்கள் கள்ள போதகர்களா அல்லது இவர்கள் சரியான வாசல் வழியாக பிரவேசிக்கிற? ஏன்னா எல்லாருமே யாரை தான் சொல்றாங்கன்னா இயேசு கிறிஸ்துவை சொல்லுகிறார். அப்ப இந்த இடத்துல எந்த இடத்தில் அந்தி கிறிஸ்துவின் ஆவி வேலை செய்கிறது என்பதை நாம் கண்டு கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறபடினாலே அவருடைய வார்த்தைக்கு நாம் செவிசாய்க்க வேண்டும் என்பதும் நமக்கு புரிகிறது, நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அப்போ ஆவியினாலே நடத்தப்படுகிறேன் என்று சொல்லியும் மாம்சத்துக்கு முடிவு எடுக்கின்ற ஒரு நிலைகளும் நம் மத்தியிலே காணப்படுகிறது. எல்லாம் நாங்கள் ஆவியில இருக்கோம், ஆவியில இருக்கோம், ஆவியில இருக்கோம்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணிடுறோம்னா மாம்சத்துலையும் நம்மளுக்கு வசதியா இருக்கிற மாதிரி மாம்சத்துல முடிவு பண்ணிடுறோம். அதனால தான் இந்த வசனங்களை குறித்து நாம் நம்மை நிதானித்து பார்த்து கொள்வது நலமான காரியமாக இருக்கும் என்ற ஒரு உணர்வினால ஏவப்பட்டபடியினால நான் உங்கள் மத்தியிலே இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன். அப்போ மறுதலித்து என்ன, அதுக்கு ஒரு தண்டனைகள் எல்லாம் சொல்லப்படுகிறது, தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்கிறார்கள். நமக்கு அந்த ஸ்டெப் வேண்டாம்.
அதிலிருந்து நாம் காக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய தியானமாயிருக்கிறது. பாருங்க, இப்ப நம்ம ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டு மூன்றையும் படித்து விடுகிறேன். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அப்போ அவர்களுடைய கிரியைகளை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ அந்த கிரியைகளிலே எது கெட்டது எது நல்லது என்று நாம் கூர்ந்து கொஞ்சம் கவனித்து நிதானிக்க வேண்டும்.